அடி அடி
கிள்ளு, இங்க கிள்ளு. எத்தனை நாளைக்கு தான் கிள்ளுவ பார்க்கலாம். இந்த பாரு, கல்யாணம் ஆன பிறகாவது இதெல்லாம் ஓட்டம் பண்ணிக்க. இல்ல அந்த வாசுகிட்ட சொல்லி உன் வாழை ஓட்டம் நறுக்கப்பட சொல்லுவேன்.
அப்படியா? அம்மா அம்மா
ஓல்டன் ஓல்டன், அம்மாவை எது கூப்பிடுற? அது மிலிட்டரி லாரி மாதிரி வந்து நிக்குமே.
ஓஹோ, அம்மா உனக்கு மிலிட்டரி லாரியா? அம்மா நீ மிலிட்டரி லாரியா? அண்ணன் சொல்லுது.
என்னது? உடம்புல உடம்புல உடம்புல.
என்னடா?
ஒண்ணும் இல்லம்மா.
என்ன கண்ணு?
அம்மா பாருமா, அண்ணனே சும்மா என்கிட்ட வம்பு கோருது. நானு பொல்லாதவளா?
அவ்வளவுதாம்மா சொன்னேன்.
அப்புறம் ஒண்ணு இல்லம்மா, அப்புறம் வந்து ஒண்ணு
அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொன்னேன். அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொன்னேம்மா.
சும்மா ஏன்டா அதுகிட்ட வம்புக்கு போற? உனக்கு வேற வேலை இல்ல?
ஆஹா, வருந்துகின்றேன். தந்தையை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இந்த தனையனை பார்த்து கேட்டு விட்டீர்களே.
என்னடா நாடகம் ஆடுற?
ஆமாம்மா, நாடகம் தான் ஆடப் போகின்றேன். இதோ பாருங்கள், கதை தயார், பாட்டுகள் பாக்கி. இன்றைய சமுதாயத்திலே ஆமை போல் அடங்கி கிடக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் நாளை தினம் இந்த நாடகத்தை பார்த்த பிறகு சிங்கம் போல் சீர்.
போடா உன் நாடகமும் நீயும்.
ஐயோ, இன்டர்வல் கூட விடலையே, ரோட்டை விடுற.
அம்மா தோட்டத்துல கனகாம்பரம் பூத்திருக்கே, அண்ணன் போகுதே.
ஆமா, மறந்தே போயிட்டேன். டேய் போய் பூ பறிச்சுக்கிட்டு வா.
என்னம்மா இது? நான் ஒரு ஆம்பளை, தோட்டத்துல போய் தினசரி பூ பறிச்சா பக்கத்து வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க என்ன நினைப்பாங்க? வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன், முடியாது என்று.
முடியாதா?
ஆமா,
முடியாது. என்னங்க என்னங்க?
நாளொன்று போவதற்கு நான் படும் பாடு, தாளம் படுமோ தறிபடுமோ.
போதும் உங்க பாட்டு நீங்களும். உங்க மகனை வந்து பாருங்க. இவனுக்கு நாடகம் எழுதத்தான் நேரமா, பிள்ளைக்கு பூ பறிச்சுக்கிட்டு வர நேரம் இல்லையா?
ஆ, நேரம் இல்லை என்றா நான் சொன்னேன்.
ஆமாப்பா.
பாத்தீங்களா எழுத்து பேசுறது?
ஐயோ,
பேசாம இருக்கீங்களே, வாயை திறந்தான் பேசுங்களே, பேச மாட்டீங்களா? அட பேசுங்க.
ஓல்டானம்மா ஓல்டானம்மா, என் மேல உள்ள கோபத்தை அப்பா மேல காட்ட வேணாம், நானே போறேன்.
என்னங்க போயும் போய் நமக்கு சம்பந்தம் கிடைச்சது. ஒரு ஐசிஎஸ், ஒரு டாக்டரு, அப்படி இப்படின்னு உண்டா? ஒரு வாத்தியாரு, அவருக்கு ஒரு அண்ணி. அவளை கண்டாலே எனக்கு பிடிக்கல. என்னமோ பிரபாவுக்கு அவளால ஒரு கஷ்டம் இல்லாம இருக்கணும்.
அகிலாண்டா, நீ ஏன் கவலைப்படுற? நீ வந்த ஒரு மாசத்துக்கெல்லாம் எங்க அண்ணா வீட்டை விட்டு வெளியே போயில்லையா? பிரபா ஓன் பொண்ணு தானே, அவளுக்கு குடும்பம் நடத்த தெரியாதா என்ன?
நீங்க சொல்றது எனக்கு தெரியுது. நீங்களே இப்படி சொன்னா மத்தவங்க ஏன் சொல்ல மாட்டாங்க?
ஐயா அகிலாண்டா, அப்படி ஒண்ணு வித்தியாசமா நினைக்க.
போதும் போதும். ஆமா, சீதன பணம் என்ன சொன்னீங்க?
ஐயாயிரம்.
ஐயாயிரமா? உங்களுக்கு புத்தி இருக்கா? இதெல்லாம் என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, நிச்சயதார்த்தத்துக்கு அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வர சொல்லி கலாமணி அனுப்பிட்டுமா?
நீங்க என்ன அனுப்புறது? எல்லாம் நான் அனுப்பிச்சுக்கிறேன். நீங்க போய் உங்க மூலையில போய் படுங்க. இந்தாங்க.
நல்ல சம்மந்தம் கிடைச்சதுடா நமக்கு.
ஆமா, இந்த சமையல் ஐட்டங்கள்.
சரிதான், நீங்க போங்க.
ஏமா இப்படி பயப்படுற? அடிக்கடி சொல்லி பார்த்தால வரும். இத நான் செய்யறேன் பார். தாமரை போல் மறந்திருக்க வேண்டிய உங்களுடைய முகம் இன்று ஏன் வாடி இருக்கிறது? பூரணச்சந்திரனை இப்படி இல்ல, பூரணச்சந்திரனை போல் பிரகாசிக்க வேண்டிய உங்களுடைய வதனம் இன்று ஏன் மங்கி கிடக்கிறது? அப்படி சொல்லணும். எங்க சொல்லு? ஓல்டன் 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 டைலாக்க சொல்லம்மா.
நான் நாடகத்துல நடிக்கிறேன்னு எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ரொம்ப கோவிச்சுக்குவாரு.
இவ்வளவுதானே? உங்க அப்பா சம்மதத்தை வாங்கிட்டா நடிக்கலாம் இல்ல?
ஓ,
சரி எழுந்துரு, ரிஹர்சல் பாப்போம். படத்தை சொல்லப்பா. ம்.
முதல்ல சம்மதம், அப்புறம் ரிஹர்சல்.
ஐயோ எப்பா, ஒத்திக்க இந்நேரத்துக்கு இப்ப ஓல்டன் ஆகி போச்சு. எடுத்து வைங்க, நாளை பாத்துக்கலாம். சரி எழுந்துரு, உங்க அப்பா போய் முதல்ல சந்திச்சுட்டு வருவோம். ம் கொண்டா. ம் பா.
அப்பா, அப்பா,
சார் சார்.
பயப்படுறீங்களா?
யாரு? நானா? எதுக்கு என்ன அப்படி கேட்டு விட்ட? சார்
யார் அவன்?
வணக்கம்.
கூப்பிட்டீங்களாமா?
ஓ, நீயா? அப்பாவோன்னு பயந்துட்டேன். இவன் தான் எங்க வீட்டு காவல், பேரு சாவல்.
சே, இன்னைக்கு ஒரு வணக்கம் என் கையில இருந்து போக வேண்டியது இருந்தது, போயிட்டுது.
அப்பா எங்க?
கோயில்ல என்னமோ காலட்சேபமா, அதுக்காக யார் யாரெல்லாமோ வந்திருந்து தலைமை தாங்கிறதுக்காக ஐயாவை கூட்டிட்டு போயிருக்காங்க.
சரிதான். ஏ சாவல், கொண்டு வா ரெண்டு கப்பு ஓவல்.
அப்படியே கொஞ்சம் சீவல்.
அப்பா இப்ப வந்துருவாரு. வந்த உடனே எப்படியாவது கேட்டு சம்மதம் வாங்கிடுங்க.
நீலா, நீ பாத்துக்கிட்டே இரு. உங்க அப்பா வந்த உடனே இந்த கலாமணி இப்படி இப்படி நடந்துக்கிறான்னு.
அதுக்கு இல்ல,
இப்ப நீ எதுக்கு பயப்படுற? நான் இப்ப வந்து உங்க அப்பாவுக்கு பயந்துட்டு போறதா நினைக்காத. எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப நான் முக்கியமா போறதுக்கு காரணம் நிச்சயதாம்பூலம்.
சச்சிதானந்தம். யாரவன்?
நான் யாரும் இல்லைங்க. என் பேரு சச்சிதானந்தம் இல்ல, என் பேரு கலாமணி. நான் ஒரு சிறு கவிஞன்.
என் காலேஜ் சிநேகிதரப்பா ரொம்ப நல்லவர்.
ஓஹோ, அப்படியா? ஏன் வந்தான்?
உங்களை பார்க்கத்தான்ப்பா வந்தாரு.
சச்சிதானந்தம் என்ன பார்க்க ஏன் வந்தான்?
என்னடா இது கைய கால ஆட்டிக்கிட்டு நாடகமா போடுறீங்க?
ஆமாங்க, அதுதானுங்க, நாங்க ஒரு நாடகம் ஒண்ணு போடுறோம். அது விஷயமா தான் உங்களை பார்த்து
என்னது நாடகமா? சச்சிதானந்தம். ஏன்டா அப்படி கெட்டு போறீங்க? ஒரு கதா காலட்சேபம் அது இதுன்னு நடத்தப்படாது, நாடகம் போடுறானா? ஏம்மா நீயே சொல்லு, நாடகம் சினிமா நாட்டுக்கு தேவையா?
போல்டானுங்க. நீங்களே எப்படி சொல்லாங்களா?
என்னடா அது நீங்களே ஏகாரம் போட்டு பேசுற? போற போக்க பார்த்தா தலைமை தாங்க கூட கூப்பிடுவோம் போல் இருக்க.
ஆமாங்க, உங்களே கூப்பிடுறதா தீர்மானிச்சுட்டேன்.
எனக்கு நாடகமே பிடிக்காதுன்னு இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரியும். நீ என்னடானா என்னையே தலைமை தாங்க கூப்பிடுறியே, என்ன தைரியம்?
அது நீங்க நாடகத்தை பத்தி ஏதோ தப்ப அபிப்பிராயப்பட்டிருக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை. உங்க தீபத்தை வச்சுக்கிட்டு திருக்குறளும் படிக்கலாம், திருட்டு கையெழுத்தும் போடலாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இப்போ நம்மளே பேசுவோமே. அரிச்சந்திர அரிச்சந்திர விலாசம் இருக்குது.
அப்போ நீ போடுற நாடகமும் விடிய விடிய நடக்குமோ?
நீங்க ஒண்ணு, அப்படியெல்லாம் நாடகம் நடத்தினா எல்லாரும் தூங்கிட மாட்டாங்களா? எங்க நாடகம் தூங்குறவங்களையும் தட்டி எழுப்பக்கூடிய நாடகம்.
ஏன் உங்க நாடகத்துல வெடி வெடி போடுவீங்களா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீங்க வந்து பாருங்களேன், அப்புறமேல சொல்லுவீங்க.
அப்படியா?
ம் அப்போ நீங்க வர்றீங்களா?
சரி. ஆஹா, உங்க நாடகத்துக்கு விளம்பரம் விளம்பரம் பண்ணுவீங்களா?
நல்லா விளம்பரம் பண்ணுவோமே. ம்
சரி, அப்ப என் பேரை போட்டுக்க. ஆ, கொஞ்சம் பெரிய இடத்துல போட்டுக்க.
சரி சரி சரி, அப்ப அப்ப நான் வர்றேங்க. வணக்கம்.
அப்போ வாம்மா
நீங்க போங்கப்பா, கதவை சாத்திட்டு வந்துடுறேன். என்னங்க கலாநிதி, எதையோ கேட்க வந்து எதையோ கேட்டுட்டீங்களே.
ஓல்டான், இந்த கலாமணி இருக்கும்போது கலங்காதே கதாநாயகி.
நீலா.
இந்த வந்துட்டேன்ப்பா.
நாளைக்கு ரிஹர்சல் இருக்குது.
சரி வந்துட்டேன்ப்பா.
இரு.
சரி, ஒரு வழியா எல்லாம் முடிவாயிடுச்சு. இனி சீதன விஷயம்தான் பாக்கி. என்னங்க சீதன விஷயமா நீங்க என்ன சொல்றீங்க?
சீதனா நாங்க ஐயாயிரம் கொடுக்குறோம்.
ஐயாயிரம்
ஐயாயிரம் சீதனம், ஐயாயிரம் ரொக்கம்.
அட கொஞ்சம் இருங்க.
கொஞ்சம் இருங்க.
என்னங்க விஷயத்தை போய் சொல்லிடுங்க. இதுல எல்லாம் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா இருக்கணும்.
அவ சொல்றது என்னன்னா,
சீதன பணம் ரூபாய் ஐயாயிரத்துக்கும்
சீதன பணம் ரூபாய் ஐயாயிரத்துக்கும் நகையா செஞ்சு பொன் கழுத்துல போடுறோம்.
நகையா செஞ்சு பொன் கழுத்துல போடுறோம்.
அதென்ன அப்படி சொல்றீங்க?
சீதனத்தை ரொக்கமா கொடுக்கறதானே வழக்கம்?
வழக்கத்தை பார்த்தா முடியுமா? என்னங்க சொல்லுங்க. நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, நாம கொடுக்கறது அதுக்கு நிலைக்க வேண்டாமா?
வேண்டாமா?
ஏன் ரொக்கமா கொடுத்தா அந்த பணம் நிலைக்காதா?
அது எப்படி சொல்ல முடியும்? அண்ணன் தம்பிகளா இருக்கிற குடும்பத்துல நாளைக்கு ஒரு பொது செலவு வந்தா அந்த பணம் என்ன ஆகுமோ?
போதும், நீங்க சீதன பணம் தருவீங்க, எங்க குடும்ப செலவுக்காக நாங்க வாசுவை வளர்க்கல. உங்களை போல எங்களுக்கு பணம் இல்லாம இருக்கலாம், அதுக்காக ஊரார் பணத்தை எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. உங்க சீதன பணமோ நகையும் எங்களுக்கு தேவையில்லை.
ஓல்டனுங்க, கொஞ்சம் ஓல்டன் பண்ணுங்க. அவங்க தான் ஏதோ தெரிய தெரியாம சொல்றாங்கன்னா அதுக்காக நீங்களும் இப்படி கோச்சுக்கிட்டு போறீங்களே. அப்பா அப்பா, இத மாதிரி நேரத்திலேயாவது கொஞ்சம் தைரியமா பேசுங்கப்பா.
ஓ தம்பி, இத பாருங்க, நீங்களாவது உங்க சம்சாரத்துக்கு சொல்லுங்க. இதெல்லாம் இன்னையோட நாளையோட போற விஷயம் இல்லை. வாழையடி வாழையா இருக்க வேண்டிய சம்பந்தம்.
சுலோச்சனா, கல்யாணம் நடந்து வாசுவும் பிரபாவும் சந்தோஷமாக இருந்தா அதுவே நமக்கு போதும். உட்காரு.
ஆமாங்க, நீங்க ஏன் ஓல்டன் பண்ணி விட்டீங்க? நீங்க எழுதுங்க.
சரி, நான் சொல்றபடி சீக்கிரம் எழுதுங்க.
எழுதுங்க.
சீதனமாக பெண்ணின் பெற்றோர்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு நகை செய்து போடுவது. சரிதானுங்களா?
சரிதான்.
சரிதான்.